அட வா.
இங்கதான் தெரியுது. அக்கா லைவ் ஆல்ரெடி.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு 2, 3 விஷயங்கள் வந்து நேத்து நம்ம லைவ்ல போட்டோம் இல்லையா? அதுல நெறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்கீங்க. சம்மர்ல வந்து நீங்க எப்படி வந்து மேனேஜ் பண்றீங்க? ரொம்ப வெயில் காலமா இருக்கு. ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி லைவ்ல நெறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்ட படிக்கும்போது எங்களுக்கு சடனா நேத்து உங்களுக்கு ரிப்ளை எங்கனால பண்ண முடியல. ஏன்னா நெறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது. கண்டிப்பா இன்னைக்கு வந்து ரொம்பவே வந்து வெயில் காலம் சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுலருந்து நெறைய ஆண்கள் வந்து ரொம்பவே பாவங்க. ஏன்னா எல்லாருமே ஒர்க்க தேடி வெளியில தான் போறீங்க. பெண்களாவது நாங்க வந்து ஏதோ ஒரு ஷாப்ல ஒர்க் பண்றாங்க, மத்த ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்க நிழல்ல இருக்காங்க. நெறைய ஆண்கள் வந்து வெளியில போய் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப பாவம் அப்படின்னு தான் நாங்க சொல்லுவோம். ஏன்னா வெயிலோட தாக்கம் அந்த அளவுக்கு இருக்கு. கண்டிப்பா ஒவ்வொருத்தருமே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க சம்மர்ல. 2வது வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய தண்ணி குடிங்க. ஹெல்த் வந்து நம்மளுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா, நீங்க வெளியில போய் சம்பாரிக்கும்போது உங்களுடைய லைஃப்க்காகவும், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் நீங்க வந்து கண்டிப்பா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படிங்கும்போது நீங்க நல்லா இருந்தா மட்டும் தான் உங்களுடைய ஃபேமிலியும் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னடா இவங்க திடீர்னு இன்னைக்கு வந்து அதிசயமா ஆண்கள பத்தி பேசுறாங்க. எப்பயுமே பெண்கள பத்தி மட்டும் தான் பேசுவாங்க. இன்னைக்கு ஆண்கள பத்தி பேசுறாங்க அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பா இந்த இடத்துல ஒண்ணு நான் பதிவிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்குமே நம்ம வந்து பெண்களுக்கு தான் எப்பயுமே வந்து கஷ்டப்படுற பெண்களுக்கு நம்ம எப்பயுமே ஆதரவா இருப்போம். யாரு கஷ்டப்பட்டாலுமே நம்மனால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ, அதையே நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஏன் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே பெண், பெண், பெண் போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண் வாழ்க்கையில நிம்மதியாவும், சந்தோஷமாவும் ஒரு குடும்பத்தில் இருந்தா, கண்டிப்பா அவங்க கணவர் வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கலாம்.
ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு ஏற்படாம அவங்க ஹாப்பியா இருக்காங்க அப்படிங்கிறதுனால இவங்களுக்கும் எந்த ஒரு டிப்ரெஷனும் இல்லாம லைஃபு ஸ்மூத்தா போகும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து எப்பயுமே பெண்ணை பத்தி பேசுறோம். அதனால பாக்குற ஆண்கள் யாராவது இந்த வீடியோஸை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா பெண்ணை சார்ந்து மட்டும்தான் இவங்க பேசுறாங்க அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஒவ்வொருத்தருமே நம்மளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து வெயில்ல கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றீங்க. டிரைவிங்கா இருந்தாலும் மற்ற ஜாப்பா இருந்தாலும் நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சம்மர்ல நம்மளால ஒரு 10 நிமிஷம் போய் வெயில்ல நிக்க முடியல அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா வந்துட்டு நிறைய சித்தாளுங்க, மேஸ்திரிங்க இவங்களெல்லாம் பார்க்கும்போது, நிறைய ரோட்ல வேலை செய்யறவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். இவங்கெல்லாம் ஒரு விவசாயியா இருந்தாலும் இந்த இடத்துல நான் பதிவிடுறேன். அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஐயோ எப்பட்றா இந்த சம்மர்ல வந்து இவங்க இப்படிலாம் வெயில்ல வேலை செய்யறாங்க, ஒரு ஃபேமிலிக்காக இப்படி எல்லாம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நம்ம யோசிக்க தோணுது. அதனால சொல்றேன், நிறைய தண்ணி குடிங்க. வீட்டுக்கு வந்தோன்னே நல்லா உங்களுக்கு ஹெல்த்தி ஃபுட்டு என்னவோ அதை நீங்க எடுத்துக்கோங்க ரொட்டீனா. நார்மல் டேஸை விட நீங்க வந்து சம்மர்ல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து உங்களால நிறைய ஓட முடியும், நிறைய சம்பாதிக்க முடியும், உங்களோட ஃபேமிலிக்கு நீங்க நிறைய செட்டில் பண்ணவும் முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால நான் வந்து சொல்றது அதுதான். நிறைய பேர் வந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல இன்னைக்கு ஒரு விஷயம், நேற்று நான் சொல்ல வந்த ஒரு விஷயத்த வந்து மறந்துட்டு போயிட்டேன். நம்மளுடைய வீடியோஸை வந்து நிறைய பேர் பார்த்துட்டு கமெண்ட் நிறைய பேர் பண்ணும்போது நம்மளுக்கு அது ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. இன்னொன்னு வந்து கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சோசியல் மீடியாக்குள்ள வந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மந்த்தா தான் நம்ம வந்து சோசியல் மீடியா அப்படிங்கிறது வந்து நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய பிஸ்னஸை வந்து அதாவது யூடியூப்ல போடணும், இன்ஸ்டால போடணும். நம்மளுக்கு வந்து இன்ஸ்டால எல்லாம் ஐடிஸ் இருக்கு. ஸோ நீங்க போய் நம்ம லிங்க் எல்லாம் வந்து கொடுத்துருக்கேன், நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. ஒவ்வொன்றுமே நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகும்போது எதுக்காக போறோம் அப்படின்னா, சோசியல் மீடியாக்குள்ள எதுக்காக வந்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து 4 பேத்துக்கு சொல்லணும் அப்படிங்கிறது தான். அப்படி நான் சொல்லி கொடுத்ததை வந்து நீங்க நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்டா எனக்கு கொடுத்தது தான். ஒவ்வொன்றுமே நீங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு இன்னைக்கு சேனல் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி வாட்ச் அவர் ரீச் பண்ணி எலிஜிபிலிட்டி ஆகி இன்னைக்கு நான் யூடியூப்ல வந்து ஒரு பார்ட்னரா இருக்கேன் அப்படிங்கும்போது நினைக்கல எனக்கு ஹாப்பியா தான் இருக்கு. இன்னைக்கு உறவுகள் எல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கை கொடுத்து தூக்கி விடலாம் ஆள் கிடையாது. நம்ம கூட இருந்தாலும் சரி, நம்மளுடைய லாங் உறவுகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே இன்னைக்கு என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போதே இவங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா இவங்க சம்பாரிச்சிருவாங்க, இவங்களோட வீடியோஸை பார்த்தா இவங்க சம்பாரிச்சிருவாங்க, நம்ம ஏன் இவங்க வீடியோவை பார்க்கணும், நம்ம ஏன் அவங்கள வந்து வளர்ச்சிக்கு உண்டாக்கணும் அப்படின்னு நிறைய உறவுகள் இன்னைக்கு நினைக்கிற காலகட்டத்துலதான் இன்னைக்கு நம்ம ஸ்டாண்டர்டா உட்காந்துருக்கோம். அப்படிங்கும்போது யாரு என்னன்னு தெரியாம நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்குமே எனக்கு ஆதரவு கொடுத்து நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வாட்ச் ஹவர்ஸையும் நீங்க கொடுத்து அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அதையும் எனக்கு கமெண்ட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே நீங்க பண்ணியிருக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நம்மளுடைய சேனல் வந்து மானிடேஷன் ஆனதுக்கு முதல் காரணம் நீங்க தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை வந்து நான் நேத்து சொல்லணும் அப்படிங்கிறதுனாலதான் ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொன்னேன். பட் நம்ம எதேதோ பேசிட்டு போகவும், அதாவது மெயின் வந்து நம்ம ஃபேமிலிக்கும் பிஸ்னஸுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நேற்று பேசணும் இல்லையா? அதனால நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம்னா, இதை என்னால சொல்ல முடியல, உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. எனக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணப்ப எனக்கு வந்து ரொம்ப பயம் வந்ததுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வந்து கரெக்டான ஒரு டிசிஷன்ல வீடியோஸ் போடுவோம். மற்ற பொண்ணுங்களுக்கு நீங்க ஏதாவது ராங் கமெண்ட் பண்ற மாதிரி ஏதாவது நம்மளுக்கு வந்துருமோ அப்படின்னு நான் ஸ்ட்ரகிள் ஆனது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா, எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு 100 சப்ஸ்கிரைபர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் கிடைக்கலையே நான் வந்து அதை அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த சோசியல் மீடியாக்குள்ள நம்ம வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் வெளியில வர ட்ரை பண்ணப்பதான் நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் 4 பேத்துக்கு சொல்லுவோம், அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் ஓகே அப்படின்ட்டு என்னுடைய பிஸ்னஸ் ரீதியா என்னென்னலாம் பண்ண முடியுமோ, மற்ற வீட்டுல இருக்க பெண்களுக்கு வந்து என்ன நம்மளால சப்போர்ட் பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம செஞ்சுட்டே வந்தோம். அந்த வீடியோஸ் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் பார்த்துருக்கீங்க. நிறைய ஆண்களும் பார்த்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, பெண்களும் பார்த்து சப்போர்ட் பண்ணி இருக்கிறதுனால மட்டும்தான் இன்னைக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் 2500 சப்ஸ்கிரைபருக்கு நீங்க இந்த ஒரு 3 மாசத்துல எனக்கு கொடுத்து வாட்ச் ஹவர்ஸையும் எனக்கு ரீச் பண்ணி கொடுத்து நீங்க ஒரு மானிடேஷன் பண்ற அளவுக்கு எனக்கு நீங்க சப்போர்ட்டா இருந்திருக்கீங்க. அப்படிங்கும்போது முதல் வந்து உங்களுக்கு தான் நான் எல்லாத்துக்குமே thanks சொல்லணும். ஒரு ஸ்டேஜ்ல நம்ம எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். யாராவது ஹெல்ப் பண்ணிருவாங்களா, யாராச்சும் ஏதாவது நல்ல வழிகளை சொல்லி நம்மளை வந்து மேல தூக்கி விடுவாங்களா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆனா அவங்க நம்ம கூடயே இருந்து நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எதுவா இருந்தாலும் அதை அவங்க கேதர் பண்ணிட்டு அவங்க கிட்ட என்னென்னலாம் ஒரு பேட் வேர்ட்ஸ், பேடு டிசிஷனு, ஒரு ஃபேமிலிக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் உருவாகிறது எல்லாமே நம்ம கிட்ட வந்து அதை சொல்லுவாங்க, போட்டு கொடுக்கறது அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நிறைய உறவுகள் எல்லாருமே வந்து நம்ம கூட பழகிக்கிட்டே வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்க நல்ல விஷயத்தை எடுத்துட்டு அவங்க கிட்ட இருக்க கெட்ட விஷயத்த வந்து நம்ம கிட்ட சொல்லி நம்மளை வந்து வளர விடாம நிறைய தடுத்துக்கிட்டு இருக்கிற உறவுகள் இருக்க மத்தியில நீங்க யாரு என்ன அப்படின்னு தெரியாம ஒவ்வொன்றுமே நீங்க எங்களை அப்ரிஷியேட் பண்ணும்போது நான் யோசிக்கிற ஒரு விஷயம் அதுதான். நிறைய ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் போல்டா இருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. நல்லதா 4 ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா நீங்க எப்படி வேணாலும் ஆகலாம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா அது எல்லாமே பொய். இன்னைக்கு உலகத்துல வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது யாரு யாரை கெடுக்கலான்ங்கிற ஒரு எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும். அதனால எந்த ஒரு நட்பாக இருந்தாலும் முழுமையா நீங்க நம்பாதீங்க அப்படின்னு தான் நான் கண்டிப்பா சொல்லுவேன். நீங்க நம்ப வேண்டியது உங்க ஃபேமிலியில இருக்க உங்களோட ஹஸ்பண்டையும் சரி, பெண்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க ஹஸ்பண்டை நீங்க நம்புங்க. ஆண்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க ஒய்ஃபை நீங்க நம்புங்க. இதுதான் உங்களுக்கு வந்து முழு தோழன் தோழி அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய, மத்தபடி வந்து நீங்க வெளி ஆட்கள்ல போய் நீங்க எனக்கு அவங்க வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, எனக்காக அவங்க உயிரை கொடுப்பான் அப்படின்னா அது எல்லாமே பொய்ங்க. நீங்க வந்து ஒரு சுச்சுவேஷன்ல அமௌண்ட் கேட்டு நீங்க கொடுக்கல அப்படின்னாலும் அவங்க வந்து உங்களை பத்தி தவறா 4 பேர்த்திட்ட போய் சொல்லக்கூடிய நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. அதனால நட்பு இருந்தாலே போதும் அப்படின்னு நிறைய பேர் இருக்கீங்க. நம்மளுடைய கஸ்டமர்ஸ் நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்ற ஒரு விஷயம் அதுதான். என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் இம்பார்ட்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, என்னோட ஒய்ஃப் வந்து அவளோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் இம்பார்ட்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க வந்து பேசும்போது நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க திருமணம் செய்தவர்களால் இருந்தாலும் திருமணம் செய்யாதவர்கள் இந்த வீடியோவை பார்த்தாலும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருமணம் செய்யும் ஆண் பெண் யாரா இருந்தாலும் கண்டிப்பா வந்து உங்களுடைய நட்பு அப்படிங்கிறது உங்க ஃபேமிலி மெம்பர் மட்டும்தான் இருக்கணும். ஃபேமிலி மெம்பர் அப்படின்னாலுமே நீங்க பர்சனலா ஒரு விஷயத்த பண்றீங்க, அதாவது லைஃப்ல குரோத் ஆகுறதுக்கு நீங்க வழிகள் ஏதாவது ஏற்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃபேமிலின்னு சொல்றது உங்க ஹஸ்பண்டோ உங்க குழந்தைங்களோ அவங்க தான், உங்க ஒய்ஃபோ உங்க குழந்தைங்களோ தான். அவங்க கிட்ட போய் சொல்லுங்க. அவங்க கிட்ட நீங்க உண்மையா இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வழிகள் நிறைய பிறக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா, நீங்க அடுத்தவங்க கிட்ட போய் ஒரு விஷயத்த நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு பொறாமத்தனத்தினாலேயே வந்து உங்களை வளர விட மாட்டாங்க. ஸோ அதனாலதான் நான் சொல்ல வரேன், இந்த உலகத்துல வந்து நல்ல நட்பு கெட்ட நட்புன்னெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க கரெக்டா நீங்க நடந்து ஒரு டிசிஷன்ல போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் செட்டில்டு. உங்களுக்கு நல்ல வழிகாட்டி யாரு அப்படிங்கிறத நீங்க சர்ச் பண்ணுங்க. ஏன்னா உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கும். அதை கைட் பண்ணி எடுத்துட்டு போக முடியாம ஸ்ட்ரகிள் ஆகி நிறைய ஆண்கள் இருப்பீங்க, பெண்கள் இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போறது அப்படின்னு மட்டும் நீங்க வந்து ஆழமா யோசிங்க. ஒருத்தர் உங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னாலும் அந்த அட்வைஸ் வந்து வேல்யூபிளா, இந்த அட்வைஸை நம்ம கேட்டோம்னா நம்மளோட லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமான்னு யோசிங்க. அதை விட்டுட்டு அவங்க எனக்கு அட்வைஸ் பண்றாங்க, நான் அவங்களோட அட்வைஸை தான் நான் கேட்பேன் அப்படின்ட்டு கண்டிப்பா நீங்க அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாத்துனாலயுமே வந்து அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸி. அந்த அட்வைஸ் வந்து நல்ல அட்வைஸா, கெட்ட அட்வைஸாங்கிறது நம்ம மைண்டுக்குள்ள கொண்டுட்டு போய் அனலைஸ் பண்ணா மட்டும் தான், நம்மளுக்கு அதுக்கு தகுந்த டிசிஷன் கிடைக்கும். கரெக்ட்டுங்களா? அதனால தான் நான் சொல்றேன். உங்களோட லைஃப்ல வந்து நெறைய பேர் வந்து சொல்லுவீங்க. இதுல கமெண்ட் எல்லாம் நெறைய பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நான் வந்து கமெண்ட் வந்து என்னால சரியா படிக்க முடியல. பட் இருந்தாலும் கரெக்டா வந்து நீங்க ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில வந்து ஹெல்த்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸா நீங்க பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். வண்டி வாகனத்துல யாரு லேடிஸ் போனாலும் ஜென்ட்ஸ் போனாலும் ஒரு குழந்தைங்களை நீங்க கூட்டிட்டு போனாலும் கண்டிப்பா நீங்க வந்து அவங்கள ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியோட நீங்க வந்து டிராவல் பண்ணுங்க. உங்களோட லைஃப்பை வந்து நீங்க செட்டில் பண்றதுக்கு நல்ல விஷயங்கள் யாரு உங்களுக்கு சொன்னாலும் உடனே கேட்காம அதை மைண்டுக்குள்ள ஏத்திட்டு இது நல்ல விஷயமா, இது கெட்ட விஷயமா, இதை செஞ்சா நம்மளோட வாழ்க்கை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா அப்படின்னு யோசிங்க. யார் எந்த ஒரு பிஸ்னஸ் நீங்க பண்ணிட்டு இருந்தாலுமே அடுத்த கட்டத்தை நோக்கி போறதுக்கு முயற்சி செய்யுங்க. முயற்சி வந்து எப்பயுமே நீங்க செஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் பலன் கொடுக்கும். அந்த முயற்சியை செய்ய நீங்க தவறி விட்டீங்கன்னா மட்டும்தான் நம்ம போய் நிறைய விஷயத்துல போய் லாக் ஆயிட்டு நிம்மதி சந்தோஷங்கள் எதுவும் இல்லாம இருக்க முடியும். நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணப்பையும் நான் வந்து என்னன்னா எனக்கு வந்து ஒர்க் ஷெட்யூல் அதிகமா இருந்ததுனால கான்சென்ட்ரேட் வந்து நான் யதார்த்தமா தான் நான் சேனல் ஓப்பன் பண்ணேன். சரி ஓகே, நம்ம போட்டு பார்க்கலாம், வீடியோஸ் எப்படி ரீச் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு நான் போட்ட ஃபர்ஸ்ட் வீடியோலயே எனக்கு வந்து நிறைய மோட்டிவேட் பண்ற மாதிரி நிறைய லைக் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஓகே நம்மளோட வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்க்கறாங்க, கமெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுனால என்ன ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் நம்ம ஸ்டாண்டர்டா கொடுக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் ஒவ்வொன்றுமே நம்ம வந்து பார்த்து பார்த்து யூனிக்கா நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களும் நாங்க வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட இந்த இடத்துல நான் ஷேர் பண்றது என்ன அப்படின்னா, எனக்கு நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணப்ப எனக்கு ஒரு 100 சப்ஸ்கிரைபர் வந்தப்ப நான் வெளியில வந்துட்டேன். எனக்கு ஒர்க் ஷெட்யூல் அதிகமா இருந்ததுனால. சரி இதுல எல்லாம் நம்ம ஏன் போய் பண்ணிக்கிட்டு அப்படின்னு அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய கைட் பண்ணி, இல்ல இது உங்களால முடியும் நீங்க பண்ணுங்கன்னு வீட்டுல இருக்கவங்க சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணதுனாலதான் எனக்கு தொடர்ந்து நான் ரொம்பவே யூடியூப் சேனலா இருக்கட்டும், என்னுடைய ப்ரொஃபஷனல் பிஸ்னஸா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், ரொம்பவே நம்ம ரிஸ்க் எடுக்க ரொம்பவே நம்ம இது பண்ணுவோம். ஏன்னா இப்ப நம்ம ஒரு வீடியோ அப்படிங்கும்போது பெரிய ப்ராசஸிங், இப்ப ஒரு 10 நிமிஷம் நீங்க வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா, அந்த 10 நிமிஷத்துல நிறைய பேர் வந்து இப்ப 100 பேர் பாக்குற இடத்துல அந்த 10 பேர் மட்டும்தான் ஃபுல் வீடியோஸ் பார்ப்பாங்க. மீதி இருக்கிற 90 பேரு ஒர்க் ஷெட்யூல்ல இருக்கையில ஸ்கிப் பண்ணிட்டு போய் பார்ப்பீங்க. ஆனா ஒரு வீடியோ மேக் பண்றதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க ரொம்பவே கஷ்டப்படணும். ஏன்னா இங்க நாங்க ஒர்க் ஷெட்யூல முடிச்சுட்டு நாங்க அந்த வீடியோஸை வந்து கரெக்டா அவங்களுக்கு ரீச் ஆகுற அளவுக்கு ஸ்பீச் கொடுக்கணும். எந்த இடத்துல கரெக்ஷன்ஸ் வருது, இதை ஆடியன்ஸை உட்கார வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா டக்குன்னு அவங்க கேதர் பண்ற அளவுக்கு நம்ம அவங்களுக்கு கைட் பண்ணணுங்கிறதுனால எங்களுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ என்னுடைய சேனல்ல வந்து மற்ற வீடியோஸ் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது எனக்கு அது வந்து ரொம்பவே வந்து ஒர்க் அதிகமா இருக்கும். ப்ராசஸிங் பெரிய ப்ராசஸிங். ஸோ அதனால நான் வீக்லியே 1 வீடியோ 2 வீடியோஸ் தான் நான் போடுற மாதிரி எனக்கு சூழ்நிலையெல்லாம் உருவாகும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எனக்கு எடிட்டிங் பண்றது, ஏன்னா நம்ம இங்க நைட்டு வரைக்கும் நம்ம இங்க ஷாப்ல இருந்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் தான் என்னுடைய ஓகே நம்ம வீடியோஸ் எடுத்ததை நம்ம எடிட் பண்ணுவோன்ட்டு போனோம்னா சில டைம்லலாம் எனக்கு ரொம்பவே தூக்கம் வந்துடுறதுனால நம்ம எடிட்டிங் கூட பண்ண முடியாது. அப்படி நம்ம கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோ நம்ம போடுறோம் அப்படிங்கும்போது எனக்கு கடவுள் வந்து உண்மையிலேயே வந்து கை கொடுக்குறாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம முயற்சி செய்யறோம் இல்லையா? நிறைய டைம் நான் வந்து தூக்கத்திலேயே எல்லாம் எடிட் பண்ணுவேன். பட் அதை அப்லோட் பண்ணக்கூடாது, மறுபடியும் நம்ம கரெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னு எவ்வளோ ஒர்க் ஷெட்யூல்ல இருந்தாலும் அது 1 மணி நேரம் நான் வீடியோ போட்டனாலும் ஒரு 15 மினிட்ஸ் நான் வீடியோ போட்டனாலும் அந்த வீடியோஸை வந்து நான் 2 டைம்ஸ் நான் கேட்பேன். கேட்டுட்டு இதுல ஏதாவது நம்ம வந்து தேவையில்லாம ஏதாவது பேசியிருக்கோமா, மேட்ரு ஏதாவது வந்து புரியாத அளவுக்கு நம்ம ஏதாவது கஸ்டமருக்கு நம்ம சொல்றோமா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் யோசிப்பேன். இன்னொன்னு வந்து என்னன்னா, என்னோட பிஸ்னஸையும் நாளைக்கு வந்து எதுவும் பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுனால ஒவ்வொன்றுமே எனக்கு யூனிக்கா என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாமே வந்து வீடியோ எடிட் பண்ணையில சிலர் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டு போகும்போது எனக்கு கொஞ்சம் ஷேடா நான் ஃபீல் பண்ணுவேன். ஐயோ என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு மேக் பண்றோம் ஒரு வீடியோஸை, ஏன்னா பெரிய ப்ராசஸிங் தான். உங்களுக்கு நான் அப்லோட் பண்றதுதான் 10 நிமிஷமே ஒழிய அந்த அப்லோட் பண்றதுக்கு முன்னாடி இருக்கும் நிறைய உழைப்பு அதுல இருக்கு. அப்படின்னுங்கையில எனக்கு அந்த வீடியோ ரீச் ஆகலை அப்படின்னா நான் கொஞ்சம் ஷேடா நான் ஃபீல் பண்ணுவேன். பட் அப்புறம் நானா வந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிக்குவேன். ஓகே இன்னைக்கு நம்மளுக்கு 100 பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னா அடுத்த நாள் பார்க்கும்போது அதே எனக்கு 500 பீப்புள்லாம் பார்க்கும்போது என்ன நானே மோட்டிவேட் பண்ணிக்குவேன். ஓகே நம்ம வந்து கரெக்டா பண்றோம், ஸோ அதனால வந்து நம்ம போடுவோம்னு. அப்படி நான் போட்ட கஷ்டப்பட்டு சில டைம்ல 1 மணி வரைக்கும்லாம் நான் வீடியோ எடிட் பண்ணியிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு பாதி நேரம்லாம் தூங்கி இருக்கையில கண் முழிச்சு அப்பெல்லாம் எனக்கு வந்து நான் சம்பாதிக்கணும்னு நான் வீடியோவே போட மாட்டேன். மத்தவங்களுக்கு நம்ம எடுத்துட்டு போய் செய்வோம், விதைகள் போடுவோம். என்னைக்கோ ஒரு நாள் அது செடியா வந்தாலும் சரி, கொடியா வந்தாலும் சரி, ஒரு மரமா வந்தாலும் அது ஓகே அப்படிங்கிற மாதிரி நான் வந்து விதைகளை போடணும் அப்படின்னா ஒரு விவசாயி வந்து எப்படி பயிர் வந்து நிறைய நெல்லு நாத்தா இருக்கட்டும், எந்த ஒரு விவசாயமா இருந்தாலும் நிறைய விதைகளை போடுவாரு. ஏன் அப்படின்னு கேட்டா, அவங்க வந்து நினைச்சா ஒரு விதையிலேயே நம்ம வந்து பெருசா வரலாம்னு நினைச்சா கண்டிப்பா எந்த விவசாயம் முடியாது. அதனால நிறைய விதைகளை போடையில கண்டிப்பா ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு விதை இல்லைனாலும் ஒரு விதை வந்து அவங்கள வந்து காப்பாத்துங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அவங்க வந்து விவசாயம் பண்றதுக்கு விதை போடுவாங்க. அது மாதிரிதான் நானும் நம்மளுடைய கடமையை நம்ம செய்வோம். நம்மளோட முயற்சிகளை நம்ம கைவிடாம தொடர்ந்து நம்ம செய்வோம். அது என்னைக்கு பலன் கொடுக்குதோ கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து மெயினா வந்து நான் ஒவ்வொன்றுமே நான் வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஓகே. அதனால வந்துட்டு என்னன்னா, நிறைய நீங்க வந்து கஷ்டப்படுங்க. கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து வாழ்க்கையில செட்டில் ஆகலாம். இது எல்லாமே எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு முயற்சி செய்வோம். ஒரு பிஸ்னஸா இருந்தாலும், ஒரு ஒர்க்குக்கு போறதா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு முயற்சி செய்வோம். அதுல நம்மளுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கிற ப்ராஃபிட் வரல அப்படின்னா உடனே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இது எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம போயிருவோம். ஸோ நீங்க அதை வந்து செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு போகும்போது உங்களை நீங்களே வந்து உங்களுக்கு பின்னாடி வர்ற வாய்ப்பை இன்னைக்கு நீங்க தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படிதாங்க நான் சொல்ல வர்றது. நீங்க வந்துட்டு ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு முயற்சி செய்யறீங்கன்னா எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் வந்து அந்த கடவுள் வந்து உங்களுக்கு நல்ல வழியை தான் விடுவார் அப்படிங்கிறது. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ ப்ராசஸிங் எல்லாமே நான் சொன்னது. இப்ப வந்து நான் 10 நிமிஷம் வீடியோ போடுறேன் அப்படிங்கும்போது நீங்க கேட்கறது வந்து என்னன்னா, 10 நிமிஷம் வீடியோஸ்ல வந்து ஏன் இவ்ளோ எடிட்டிங் பண்ணணுமா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பா. அதாவது மத்த நம்ம வந்து டூரிஸ்ட் வீடியோஸ் நம்ம போட கிடையாது. டிராவலிங் பண்ற மாதிரி வீடியோஸ் நம்ம போட கிடையாது. நம்ம வந்து ஜாலியா கமெண்ட் பண்ற வீடியோஸ் நம்ம போட கிடையாது. நம்ம போறது வந்து ஒரு ப்ரொஃபஷனல், ஒரு பிகினர்ஸ் பார்க்கும்போது, ஒரு வீட்டுல இருக்கும்போது ஒரு லேடிஸுங்களா இருக்கட்டும், ஜென்ஸா இருந்தாலும் ஈஸியா கத்துக்கிற அளவுக்கு நம்ம வந்து புரிய வைக்கிறதுக்காக கண்டிப்பா நம்ம வந்து அவங்களுக்கு எஃபர்ட் போடணுங்கிறதுனாலதான் எடிட்டிங் நம்ம நிறையவே பண்றதுக்கு போறோம். ஓகேங்களா? இதுவே நான் வந்து ஒரு டூரிஸ்ட் வீடியோஸ் போடுறேன்னா எடிட்டிங் கிடையாது. ஸோ நான் வந்து ஒருத்தரை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னா அதுக்கு எடிட்டிங் கிடையாது. அதே மாதிரி நான் டைம் பாஸ் நான் யூடியூப்ல சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு எடிட்டிங் கிடையாது. ஸோ நம்ம வந்து லைவ்ல என்ன வேணாலும் பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா நம்மளுடைய சேனல் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்துட்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து அதுல ஒரு மிஸ்டேக் கூட நம்ம வந்து எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிறதுனால ஒவ்வொன்றுமே நம்ம இன்ச் பை இன்ச்சா இன்ச் பை இன்ச்சா நம்ம கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம். அதனாலதான் இதுல ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறீங்க. ஸோ அதுக்காக தான் நான் அந்த பதில் சொல்லியிருக்கேன். எடிட்டிங் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே நம்ம எடிட் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா. ஏன்னா நாங்க இன்னைக்கு வந்து ஒரு ஃபீல்டு கஸ்டமருக்காக நான் வந்து இப்ப ஒரு வீடியோஸ்க்காக நான் எதையுமே நான் வீடியோவா எடுக்கவே மாட்டேன். எனக்கு கடையில என்ன கஸ்டமர் கொண்டு வந்து தராங்களோ, இது பிகினர்ஸுக்கு நாளைக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் அதை நான் ஸ்டிச்சிங் பண்ற வீடியோஸா இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு கட்டிங் வீடியோஸா இருந்தாலும் கஸ்டமருக்கு நான் இங்க என்ன சப்போர்ட் பண்றேனோ, என்ன பண்றேனோ அதை தான் நான் வந்து வீடியோஸ்ல நான் பண்றேன். ஓகேங்களா? அதுதான் மெயின். ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில வெற்றி பெறுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். யாரையும் தேவையில்லாமல் எந்த ஒரு வார்த்தையும் பேசாதீங்க. இன்னைக்கு நம்ம ஒருத்தரை வந்து காயப்படுத்தி பேசிடலாம். ஆனா திரும்ப நம்ம அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு அது ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கோ இல்லையோ, நாளைக்கு நம்ம குழந்தைங்களை வந்து அது பாதிக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் இந்த இடத்துல புரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண்ணை வந்து தவறாக நினைக்கவும் கூடாது, தவறாக பேசவும் கூடாது. அதே நேரத்தில் ஒரு ஆணையும் சரி தவறாக யாரும் நினைக்காதீங்க, பேசாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே சரி பாதி தான். ஓகேங்களா? நீ ஆண் நான் பெண் அப்படிலாம் கிடையாது, எல்லாமே ஒன்று தான். நம்ம இன்னைக்கு வந்து யாரை பார்த்தாலுமே நம்ம வந்து நல்ல நோக்கத்தோட பாருங்க. தவறான எண்ணங்களும் தவறான சிந்தனைகளும் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம எவ்வளவு சம்பாரிச்சாலும் நம்மளுக்கு ஒட்டாம தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனாலதான் நான் சொல்றது, தேவையில்லாம நம்ம லைவ்லயுமே வந்து எதுவும் நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறதுனால என்னென்ன கண்டென்ட் இன்னைக்கு பேசணுமோ அதை மட்டும்தான் நம்ம பேசணும் அப்படிங்கிறதுனாலதான் இது எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தருமே வெயில்ல வந்து வெளியில நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் வீட்டுல ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் கண்டிப்பா ஹெல்த்தை வந்து நல்லா பாத்துக்கோங்க. ஏன்னா நம்மளோட வேல்யூபிளே வந்து நம்மளுடைய ஹெல்த் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ நீங்க வந்து நிறைய தண்ணி குடிங்க, நிறைய ஃபுட்டு எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யுங்க. உங்க குடும்பத்துக்காக நீங்க ஓடும்போது நீங்க நல்லா ஆரோக்கியமா இருந்தாதான் உங்க குடும்பத்தையும் நம்ம நல்லா பாத்துக்க முடியும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் மைண்ட் செட் வைங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மையை தானேங்கக்கா சொல்றீங்க, அதுக்கு எதுக்குங்கக்கா யோசிக்கிறீங்க? நான் யோசிக்கவெல்லாம் இல்லை. கண்டிப்பா வந்து நான் யோசிக்கிறதுக்காக எந்த ஒரு கண்டென்ட்டையுமே நம்ம போடல. ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்த எமோஷ்னலா பேசிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு சோசியல் மீடியால இருந்து எப்படி ஃபீட்பேக் வரும் அப்படிங்கிறது எல்லாமே அனலைஸ் பண்ணி தான் இந்த லைவ்லயே நான் உக்காந்துருக்கேன் அப்படின்னு கண்டிப்பா நான் சொல்லலாம். ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில சக்சஸ் ஆகுங்க. எதை பத்தியுமே தவறாக சிந்திக்காதீங்க. எல்லாமே நீங்க முயற்சி செய்யுங்க, முடியிற வரைக்கும் முயற்சி செய்யுங்க. முடியல அப்படின்னு மட்டும் எதையுமே நிப்பாட்டிடாதீங்க. இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்த நான் பதிவிடுறேன். ஒரு பெண் வந்து நம்ம கிட்ட சொன்ன ஒரு விஷயம், நேத்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்ல என்னன்னா, அக்கா நீங்க பெண்களை பத்தி பேசுறீங்க, அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நீங்க பேசுற மாதிரி எந்த ஆண்களும் அந்த மாதிரி இல்லைங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக அவங்க சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து கணவர் கிடையாது. ஸோ அவங்க வந்து குழந்தைங்களை வந்து வளர்த்திட்டு இருக்காங்க. அப்ப அவங்க அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாமே அந்த பெண்ணை வந்து தாழ்த்தி பேசுறாங்க. என்ன நான் வெளியில போகும்போது என்னை ஒரு மாதிரியா பேசுறாங்க. நம்ம வந்து எவ்வளவுதான் நீங்க பெண்களுக்கு நீங்க பேசுனீங்க அப்படின்னாலும் மாறாதவங்க இப்படிதான்க்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் அதுல வந்து அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை கூட நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணலான்ட்டு தான் பார்த்தேன். ஸோ அது வேண்டாம், நாளைக்கு அவங்களோட ஐடியை வச்சு யாரும் எந்த ஒரு தவறா மிஸ்யூஸ் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நான் பதிவிடுறேன். ஒரு பெண்ணை வந்து அவங்களுக்கு கணவர் இல்லைன்னு தெரிஞ்சும் ஒரு ஆணா இருக்கட்டும், ஒரு குடும்ப நபரா இருக்கட்டும், அக்கம் பக்கமா இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு தவறாக பேசுறாங்க அப்படின்னா அவங்கள கண்டு நீங்க ஒதுங்கி போகாதீங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மேனஸ் கிடையாது அப்படின்னு நீங்க அதை டிசைட் பண்ணுங்க. நீங்க ஏன் ஒதுங்கி போறீங்க? உங்களை ஒருத்தர் தாழ்த்தி பேசுறாங்க, அந்த இடத்துல வந்து உங்களை ஒரு கொச்சப்படுத்தி பேசுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களும் ஒரு தாய் வயித்துல இருந்துதான் வெளியில வந்திருக்காங்க. சோ உங்களை பேசும் இந்த மாதிரி பெண்களை பேசும் ஒவ்வொரு ஆண்களும் அவர்களை தாய் வந்து ரொம்பவே வெக்கப்படுவாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவங்க குடும்பத்திலையும் ஒரு பெண் இருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உணர்த்துங்க. எந்த ஒரு கணவன் இல்லாத பெண்ணையும் தயவு செய்து தவறாக எண்ணங்களோடு பேசாதீங்க. பெண்களை சுதந்திரமா வாழ விடுங்க அப்படின்னு நம்ம சொல்றது வந்து எதுக்காக அப்படின்னா, ஆண்கள் வந்து எல்லாருமே வந்து நல்லவங்க, கண்டிப்பா நல்லவங்க தான், யாரையுமே நம்ம வந்து கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு பெண் அந்த இடத்துல கணவர் இல்ல, ஒரு ஆணுடைய துணை இல்ல அப்படின்னா அந்த பெண்ணை வந்து என்னென்னலாம் நம்ம டிமோட்டிவேட் பண்ண முடியுமோ அது எல்லாமே பேசுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெண்ணா இருந்து கேக்குற எனக்கும் அது கஷ்டமா தான் இருந்தது. நான் சொல்ற ஒரு விஷயம், அந்த பெண்ணு அந்த லைவ்ல இருந்தாலும் கண்டிப்பா அவங்களுக்காக நான் சொல்றது, ஒரு பெண் எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமா முடிவெடுப்பாள். அதே மாதிரி ஒரு தன் குழந்தையா இருந்தாலும் தன் குடும்ப பொறுப்பாக இருந்தாலும் அவள் வந்து ஈஸியா வழி நடத்தி கொண்டுட்டு போக முடியும். அதுவே ஒரு ஆண் வந்து ஒரு பெண் துணை இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால வந்து உங்களுடைய கூட பிறந்தவங்களா நினைச்சு அவங்கள பாருங்க, உங்களுடைய உறவுகளா நினைச்சு பாருங்க. எந்த ஒரு பெண்ணையும் தவறாக சிந்திக்காதீங்க அப்படிதான் நம்ம இந்த வீடியோல சொல்லி முடிப்போம். ஏன்னா நீங்க வந்து இன்னைக்கு ஒரு பெண்ணை தாழ்த்தி பேசுறீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களோட குழந்தைகளுக்கும் உங்களுடைய குடும்பத்துல இருக்கவர்களுக்கும் தான் அது தலைக்குனிவை ஏற்படுத்துமே ஒழிய அந்த பெண்ணுக்கு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு சமூகம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டா, ஒரு பெண்ணை வந்து இன்னைக்கு தாழ்த்துற எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அதை அவர்களுக்கே சேரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில வந்து நிம்மதியோட சந்தோஷத்தோட வாழ பழகி கொள்ளுங்கள். ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா உங்களால காசு பணம் கொடுக்க முடியாட்டினாலும் கொடுக்க முடியிற நிலைமையிலயும் இன்னைக்கு எந்த ஒரு உறவும் கிடையாது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ, அவங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நீங்க செய்யுங்க. ஒரு தொழில் செட் பண்ணி தர முடியுமா, செட் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 4 விஷயங்கள் அவங்கக்கிட்ட சொன்னா அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்களா, அதை நீங்க செய்யுங்க. அதை விட்டு யாரையும் நீங்க தவறாக எண்ணங்களோடு பேசுறதை நிப்பாட்டிட்டு உங்களுடைய லைஃப்பை நீங்க பார்க்க ரெடி பண்ணுங்க. வாழ்க்கையில எல்லாருமே சந்தோஷமா நிம்மதியா ஒற்றுமையோட வாழ ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை பெரிய லெவலுக்கு சாதிக்க போறவங்க தான் நீங்க. அதை மனசுல வச்சுக்கோங்க. இந்த லைவை வந்து நம்ம இதோட கண்டினியூ வந்து நாளைக்கு பார்க்கலாம். இதோட நம்ம ஸ்டாப் பண்ணலாம் இந்த லைவை. இது வரைக்கும் லைவ்ல இருந்த எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா டிரைவிங் பண்ணீங்கனாலும் சரி, டிராவல் பண்றவங்களா இருந்தாலும் சரி, குழந்தைங்களை வந்து வண்டியில கூட்டிட்டு போற எல்லா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சொல்ற ஒரு விஷயம், ரொம்ப கேர்ஃபுல்லா போங்க. இந்த நேரத்துல வந்து ஒவ்வொருத்தரையுமே நீங்க வந்து வண்டி வாகனத்துல தயவு செய்து வந்து வேகமா ஒரு வண்டியை நம்ம கிராஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. 10 நிமிடம் லேட்டாகி போறதுனால எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு கிடையாது. அந்த இடத்துல போய் திட்டு வாங்குவோமா, ஓகே, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஒருத்தரை வந்து நீங்க சைடு வாங்கிட்டு போகும்போது மேபி ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா உங்க குடும்பத்துக்கு தான் இழப்பு. காலேஜ் படிக்கிற அத்தனை பசங்களுக்குமே சொல்றது அதுதான். பையனுங்களுக்கு வண்டி கொடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையா கொடுங்க. அந்த பையனுக்கு வந்து இப்படிதான் வண்டி ஓட்டணும்னு சொல்லி கொடுங்க. தேவையில்லாத ஆரன் எல்லாம் அடிக்க பழக்கி கொடுக்காதீங்க. ஒரு பையனோட பர்சனாலிட்டியை நீங்க தாய் தந்தை தான் வந்து கரெக்டான வழியில கொண்டுட்டு வரணும். இது எல்லாமே வந்து ப்ராப்பரா நீங்க ஒவ்வொருத்தருமே செய்வீங்கங்கிற நம்பிக்கை இருக்கு. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். Thank you, bye bye.
Cut பண்ணிட்டீங்களாங்க்கா?
ம்.
ஏங்க்கா எங்கேயோ பேசி எங்கேயோ வந்து மறுபடியும் எங்கேயோ நின்று மறுபடியும் முடிச்சிட்டீங்க.